வணக்கம். TRBயில் பார்த்தீங்கன்னா ANNUAL PLANNER வெளியிட்டிருக்காங்க. TRB notification போனீங்கன்னாவே ANNUAL PLANNER அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை கிளிக் பண்ணாவே உங்களுக்கு ANNUAL PLANNER கொடுத்துருக்காங்க. ANNUAL PLANNER 2025 கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டென்டேட்டிவ் ANNUAL PLANNER 2025 அதான் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செட்டு இப்போ தான் மார்ச் 2025 நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால இந்த டென்டேட்டிவ் ANNUAL PLANNERல இருக்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன் விட்டுருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த இந்த post graduate assistant PG assistant அது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் நோட்டிஃபிகேஷன் கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. 1915 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1915 அப்படின்றது எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளோ எவ்வளோ வேக்கண்ட் அப்படின்றது அவங்க இன்னும் கொடுக்கல. 1915 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் மாதம் எக்ஸாம் இருக்கும். நவம்பர் 2025 எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் 1915 வேக்கண்ட் இருக்குது. நவம்பர் மாதம் எக்ஸாம் ஆகஸ்ட்ல கால்ஃபர் பண்ணுவாங்க. April, May, June, July, August, September, October, November மாதம் எக்ஸாம் வச்சுட்டா கூட கிட்டத்தட்ட ஒரு 7 மாதம் நமக்கு டைம் இருக்குது. ஸோ இது ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறவங்களுக்கு கூட 7 மாதம் போதும், நிறைய டைம் இருக்குது. ஏற்கனவே படித்தவங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, அவங்களுக்கு நல்ல லக்கு தான். 7 மாதம் இருக்குது நமக்கு நல்ல டைமு, ஈஸியாக நம்ம படித்து பாஸ் பண்ணிடலாம். நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்லா டைம் கொடுத்துருக்காங்க. நல்லா படித்து நீங்கள் பாஸ் பண்ணுங்க. சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா நியூ சிலபஸ் விட்டுருக்காங்க. அந்த சிலபஸ் பார்த்துக்கோங்க. அந்த நியூ சிலபஸ் இன்னும் TRB வெப்சைட்டில் அப்டேட் பண்ணல. 2024-25 அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ் தனியாகவே கெசட்டில் விட்டுருக்காங்க. நம்ம கூட அது சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த சிலபஸ் பார்த்துக்கோங்க. அப்புறம் தமிழ் கம்பல்சரி இருக்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம தமிழ் சப்ஜெக்ட்டும் படிக்கணும், கம்பல்சரி சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா மெயினாக 9th 10th அந்த புக்கில் இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதனால தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9th 10th book compulsory நம்ம படிக்கணும். அப்புறம் நம்மளுடைய மெயின் சப்ஜெக்ட் அது படிக்கணும். சிலபஸ் புது சிலபஸ் அது பார்த்துக்கோங்க. பழைய சிலபஸ் TRB வெப்சைட்ல இருக்கு, அவங்க இன்னும் அப்டேட் பண்ணல, அதை பார்க்காதீங்க. புது சிலபஸ் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. தேர்வுக்கு நல்லா தயாராகுங்க. நம்மளும் நம்ம சேனல்ல தமிழ் அப்புறம் சைக்காலஜி அது ரெண்டுத்துக்கும் நம்ம வீடியோ போடலாம், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிடி அசிஸ்டன்ட் பிஆர்டி அதுவும் வந்து செப்டம்பர்ல விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது 1205 வேக்கண்ட், அது டிசம்பர்ல எக்ஸாம். ஸோ இது ரெண்டு தான் முக்கியம் நமக்கு. PG assistant, post graduate, MSc BEd, MA BEd அந்த மாதிரி முடிச்சவங்களுக்கு போஸ்ட் கிராஜுவேட், பிஎஸ்சி பிஎட் முடிச்சவங்களுக்கு பிடி அசிஸ்டன்ட்டு. ஸோ இது ரெண்டுமே அடுத்தடுத்து கால் வரப்போகுது, நல்லா படிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் BEO அதுவும் விட்டுருக்காங்க. அதுவும் நவம்பரில் கால்ஃபர் பண்ணுவாங்க. 51 வேக்கண்ட் இருக்குது. மார்ச் 2026 அது எக்ஸாமு. அதனால் இது மூணுமே நமக்கு முக்கியம்தான். நல்லா படிங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்து தருவோம். நன்றி.